வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் மரபணு இந்தியா திட்டம் புதிய சாதனையை படைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மரக்கன்றுகள் நடும் இயக்கம் நாடு முழுவதும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்க ஏதுவாக நியாய விலைக் கடைகள் நாளை செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட அனைவரும் முன்வர வேண்டும் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. தோஹா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் மரபணு இந்தியா திட்டம் புதிய சாதனையை படைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மரபணு தரவு தொடர்பான மாநாட்டில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். மரபணு இந்தியா தரவுகள் வெளியிடப்பட்டிருப்பது வரலாற்று சிறப்பு மிக்கது என்று பிரதமர் தெரிவித்தார்.
अन्य महानुभाव, देवी और सज्जनों।
சான்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இன்று பாரதத்திலே ஆராய்ச்சிகள் தளத்தினிலே பல வகையான சாதனை முன்னெடுப்புகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஐந்து ஆண்டுகள் முன்பேயே ஜெனோம் இந்தியா திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இதற்கிடையே கோவிட் சவால்களையெல்லாம் தாண்டி நமது விஞ்ஞானிகள் கடுமையாக உழைத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றினார்கள். எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, நமது தேசத்தின் இருபதுக்கும் மேற்பட்ட மகத்தான ஆய்வு அமைப்புகள், எடுத்துக்காட்டாக ஐஐஎஸ்சி, ஐஐடிக்கள், சிஎஸ்ஐஆர் மற்றும் பிஆர்ஐக்கள், இவை இந்த ஆய்வினிலே முக்கிய பங்காற்றி இருக்கின்றார்கள். இந்த திட்டத்தின் தரவுகள் பத்தாயிரம் இந்தியர்களினுடைய மரபணு தொகுதி வரிசை இப்போது இந்திய உயிரியல் தரவுகள் மையத்தினிலே கிடைக்கின்றது. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உயிரி தொழில்நுட்ப ஆய்வுத் துறையினிலே இந்த திட்டம் ஒரு மைல் கல்லாக விளங்கும் என்று.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பசுமையான வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வைக்கு வலு சேர்க்கும் வகையில் மரக்கன்றுகள் நடும் இயக்கம் நாடு முழுவதும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கேரளாவின் எர்ணாகுளத்தில் இன்று நடைபெற்ற மரம் நடும் நிகழ்ச்சியில் தாம் பங்கேற்றதை சுட்டிக்காட்டியுள்ளார். கேரளாவில் உள்ள நூற்று இருபத்தாறு பள்ளிகளில் பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பது மரக்கன்றுகள் இன்றைய நிகழ்ச்சிகள் மூலம் நடப்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதற்கு இதுபோன்ற இயக்கங்கள் உதவிடும் என்றும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் மாளிகையில் பொங்கல் பெருவிழா இன்று நடைபெற்றது. மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து புதுப்பானையில் புத்தரிசியிட்டு குடும்பத்துடன் பொங்கல் வைத்து கொண்டாடினார். மேளதாளம் முழங்க நடைபெற்ற இந்த பெருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பொங்கல் பரிசுத் தொகுப்பினை வழங்க ஏதுவாக நியாய விலைக் கடைகள் நாளை செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதனை பயன்படுத்தி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக் கொள்ளுமாறு மாநில அரசின் செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட அனைவரும் முன்வர வேண்டும் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. போகி பண்டிகையன்று சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் காற்றின் தரத்தினை கண்காணிப்பதற்கென பதினைந்து இடங்களில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பண்டிகைக்கு முந்தைய நாளன்றும் பண்டிகையன்றும் இந்த இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காற்றின் தரம் கண்காணிக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக், டயர், டியூப் போன்றவற்றை எரிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் போகி பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொண்டுள்ளது. தொழில்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் தொழில்நுட்பம் தொடர்பான மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
இந்த மாநாடு தமிழ்நாட்டின் நீடித்த மற்றும் நிலையான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிற மாநாடு. அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கின வளர்ச்சிய தொழில்நுட்பத்தின் உதவியோட இன்னும் எப்படி மேம்படுத்தலாம்னு வழிகாட்டுகிற மாநாடு. நம்ம தமிழ்நாடு தொழில்நுட்பம் என்பது புத்தாக்கம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சியில எப்பவும் முன்னோடி மாநிலம் தான். அந்த வகையில தான் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு, பிளாக் செயின் இணைய கருவிகள், மின் வாகன உற்பத்தி மற்றும் வளரும் தொழில்நுட்பங்கள்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிற முன்னெடுப்புகளை நாம் மேற்கொண்டு வரோம். வளர்ச்சி நகரத்துல மட்டும் குவியக்கூடாது. உண்மையான வளர்ச்சின்னா அது சமச்சீரானதா, பரந்துபட்டதா இருக்கணும். இதனாலதான் சென்னை மட்டும் இல்லாம மற்ற நகரங்களை சுத்தி இருக்க இளைஞர்களுக்கும் அவங்க பகுதியிலேயே வேலை வாய்ப்புகளை மாபெரும் உந்து சக்தியை நாம உருவாக்கி கொடுத்துட்டு வரோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசு தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெறவுள்ள பேரணியை பார்வையிடுவதற்காக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள், பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்கள், பஞ்சாயத்து அமைப்புகளின் தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கும் இதற்கான அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்தவர்களும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான சம்பவம் குறித்து திமுக அமைச்சர்கள் கடந்த இரு வாரங்களாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் தொடர்பில்லை என்று அக்கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவித்ததாக குறிப்பிட்டார். மாநில அமைச்சர் திரு ரகுபதி கைது செய்யப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று கூறியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் திமுகவின் அனுதாபி என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதாகவும் திரு அண்ணாமலை குறை கூறினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது குறித்து விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன், திரு ஸ்ரீ குமரப்பன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. இது தொடர்பாக வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். பெரம்பலூரில் புதிய மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சந்திரகலா பயனாளிகளுக்கு வழங்கினார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் செயல்பாட்டில் உள்ளதால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று ஆட்சியர் திரு சிபி ஆதித்ய செந்தில்குமார் அறிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் எரச்சக்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை மேம்பாட்டுப் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா ஆய்வு செய்தார். தேனி மாவட்டத்தில் நான்கு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி ஷஜீவனா கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தோஹா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஐந்து, பதினொன்று மூன்று, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் சியூ ஹாங் லாம், மேன் ஹோ குவான் இணையை வென்றது. ஆக்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஒலிவேட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரெத்தின் பிரணவ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் மரபணு இந்தியா திட்டம் புதிய சாதனையை படைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மரக்கன்றுகள் நடும் இயக்கம் நாடு முழுவதும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்க ஏதுவாக நியாய விலைக் கடைகள் நாளை செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட அனைவரும் முன்வர வேண்டும் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. தோஹா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.